Hi, Doctor Sundar Paramarthalingam. இப்போ ரீசெண்டாக வைரலான நியூஸ் என்னன்னு பார்த்தா, அந்த சித்து தன்னோட ஒய்ஃபுக்கு அந்த கேன்சரை வந்து ஃபோர்த் ஸ்டேஜ் ஆச்சு சார், அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தா அதுக்கு சான்ஸே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே சான்ஸ் இருந்தாலும் ஒரு த்ரீ பர்சன்ட் தான் பிழைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பிழைக்கிறதுக்கு கூட இல்லை, அந்த வாழ்நாளை நீட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னதுக்கப்புறம் இயற்கையான சில மஞ்சள் கொடுத்தேன், அந்த தேங்காய் எண்ணெய் கொடுத்து, இயற்கையான நெய் கொடுத்து, இதன் மூலமாக என்னுடைய மனைவியினுடைய அந்த ஆற்றலை நான் மீட்டிட்டேன், ஆரோக்கியத்தை மேம்படுத்திட்டேன், அந்த பிரச்சனையிலிருந்து என்னுடைய மனைவி விடுபட்டாள்ங்கிற ஒரு நியூஸ் வந்து ரொம்ப நிறைய பேருடைய கவனத்தை ஈர்த்தது. இது வாய்ப்புகள் தானா, சாத்தியம் தானா, இதற்கு என்ன மாதிரியான பதில் சொல்கிறீங்க டாக்டர்ன்று நிறைய பேஷண்ட் கேட்டாங்க. ஸோ இன்னைக்கு இந்த விஷயத்திலிருந்து நாம் கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன, நமது உடலுக்கு எதிர்ப்பு சக்தின்னு ஒன்று இருக்குது, அதுவும் இயற்கையான நோய் எதிர்ப்பு ஆற்றல்னு ஒன்று உண்டு. அப்போ இயற்கையான நோய் எதிர்ப்பாற்றலினுடைய வேலை என்னன்னு பார்த்தா, நம்ம உடம்புக்கு நமக்கே தெரியாம பாதிப்புகளை ஏற்படுத்துகின்ற எவ்வகையான பாக்டீரியாவாக இருந்தாலும், வைரஸாக இருந்தாலும், வியாதியாக இருந்தாலும், அந்த வியாதியை நமது உடலில் இருந்து வெளியேற்றுவதற்கு தேவையான முயற்சிகளை, மருந்துகளை, ஆற்றலை உற்பத்தி செய்து நமது உடலை பாதுகாப்பது இயற்கையான நோய் எதிர்ப்பாற்றலினுடைய வேலை. அப்போ மாத்திரை மருந்துகள், ஆன்டிபயாட்டிக்களோட வேலை என்ன? அது செயற்கையான நோய் எதிர்ப்பாற்றல், தற்காலிகமாக அந்த பிரச்சனையை, அந்த அறிகுறிகளை கட்டுப்படுத்துகின்ற ஒரு செயற்கையான அவசரத்துக்கு உதவுகின்ற ஒரு மருத்துவ முறை. அப்போ ஆயுர்வேதத்தில் உள்ள மருந்துகளினுடைய தனித்தன்மை எப்படிப்பட்டதுன்னு பார்த்தா, உடலினுடைய குறிப்பிட்ட வியாதின்னு சொல்றதை விட அந்த வியாதியினால் பாதிக்கப்பட்ட சரீரத்துக்கு தேவையான ஆற்றலை தருகின்ற ஆரோக்கியமான ஆயுர்வேத மருந்துகள், இயற்கையான மூலிகைகள், நாம் பயன்படுத்துகின்ற உணவுப் பொருட்கள்ல ஏராளம் இருக்குது. அப்போ சரியான விகிதத்தில் சரியான ஒரு பொருளை நம்ம எடுக்கும் பொழுது நமது உடல் அந்த பொருளிலிருந்து நமக்கு தேவையான மருந்துகளையோ ஆற்றலையோ உற்பத்தி செய்வதற்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா? அந்த வகையில தான் நம்ம இயற்கை உணவே மருந்து, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். அப்போ ஆகாரம்ங்கிறது சரியான விதத்துல, சரியான நேரத்துல, சரியான அளவுல உடலினுடைய பசி உணர்வை அனுசரித்து, உடலின் எதிர்ப்பாற்றலை அனுசரித்து, இயற்கைக்கு எவ்விதமான விரோதமும் இல்லாம நாம எடுத்தோம்னா அந்த ஆகாரம் நமது வியாதியை குணப்படுத்துதோ இல்லையோ, குணப்படுத்துவதற்கு தேவையான ஆற்றலை நமது உடல் உற்பத்தி செய்வதற்கு நிச்சயமாக துணை செய்யும். இது ஆயுர்வேதம் ஆயிரம் முறை உறுதியாக சொல்லுகின்ற அந்த வகையில இயற்கையாக நம்ம சுற்றி என்னெல்லாம் இருக்குது, ஒரு கருவேப்பிலை சாப்பிடுவதன் மூலமாக உடலுக்கு ஆற்றலை கொடுக்க முடியும். பச்சை தேங்காயை மென்று சாப்பிடுவதன் மூலமாக நல்ல கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்த முடியும். இயற்கையான நெய்களுக்கு அற்புதமான ஆற்றல் இருக்கிறதுனால ஆயுர்வேதத்தில் நெய்யில் காய்ச்சிய மருந்துகள் எண்ணற்ற மன பிரச்சனைகளுக்கு, உடல் பிரச்சனைகளுக்கு பரிந்துரை செய்யப்படுது. வெறும் தைலத்தை பொறுத்த வரைக்கும் உடலுக்கு மேகு நெய்ப்புத்தன்மையை தர்றதுனால அந்த தைலத்தில் என்ன மருந்துகளை போட்டு காய்ச்சி மருந்து தைலங்கள் ஏராளம் ஆயுர்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலமாக ஒரு பக்கவாதம், நரம்பு பிரச்சனைகளுக்கு, முதுகு தண்டுவட பிரச்சனைகளுக்கு மருந்துகள் இது போன்ற உள்ளுக்கு நெய் மருந்துகளையும் வெளிப்பூச்சுக்கு தைலங்களையும் கொண்டு அபியங்கம், பஞ்சகர்மா சிகிச்சைகள் செய்யும் பொழுது அற்புதமாக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நபர்கள் இந்த பிரச்சனையில் இருந்து விடுபட்டு இருக்கிறாங்க. இதெல்லாமே நடைமுறையில கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ இயற்கையான ஒரு பொருளை சாப்பிட்றதுக்கு நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தயிர் சாப்பிட்றதுல கிடைக்கிற பலன்களை விட அதுல வெண்ணெயை கடைஞ்சி அதை மோராக, பட்டர் மில்காக எடுக்கும் பொழுது உடலுடைய கெட்ட கொழுப்பு கரைக்கப்படுகிறது, ஜீரண சக்தி மேம்படுகிறது, உடலின் ரத்தம் சுத்தம் செய்யப்படுகிறது, உடலுக்கு தேவையான கழிவுகள் வெளியேற்றப்படுகின்றன, தோள்களினுடைய பிரச்சனைகள் நீக்கப்படுதுன்னு எண்ணற்ற ஆய்வுகள் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு பொருட்களிலும் தனித்தன்மைகள் இருக்கின்றது. ஆரோக்கியமான பொருட்களை அறிமுகப்படுத்துவது மட்டும்தான் நம்மளுடைய கடமை. அந்த பொருட்களில் இருந்து நம்ம வியாதியை விரட்டுவதும் நீக்குவதும் இறையாற்றல், இயற்கை ஆற்றல் ஆகிய உடலின் நோய் எதிர்ப்பாற்றலின் கடமை. அந்த நோய் எதிர்ப்பாற்றலை மேம்படுத்துவதில் மஞ்சளுக்கு தனித்தன்மை உண்டு. அந்த சுத்தமான ஆர்கானிக் தேங்காய் எண்ணெய்க்கு தனித்தன்மை உண்டு. இயற்கையான நெய்க்கு தனித்தன்மை உண்டு. இயற்கையான பொருட்கள், கீரைகள், பச்சை காய்கறிகள், பழங்களுக்கு அற்புதமான சக்திகள், நமக்கே கண்ணுக்கு தெரியாத, நமக்கு புலப்படாத வியாதிகளில் இருந்தும் நம்மை காக்கின்ற சக்திகள் உண்டுன்ற ஒரு விஷயத்தை நம்ம இதிலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய காலத்தில் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். இயற்கையான உணவுகளை போற்றுவோம். இயற்கையான நமது தேசத்தினுடைய மருத்துவ முறையை, இது மாற்று மருத்துவம் அல்ல, இது வெளிநாட்டவருக்கு நமது ஆயுர்வேதம் சித்தாலாம் மாற்று மருத்துவம். நம் தேசத்தை சேர்ந்த பாரத நம் மக்களுக்கு இது நமது தேசத்தினுடைய மருத்துவம். நம் தேசத்தினுடைய மருத்துவம் சொல்லுகின்ற அற்புதமான மருத்துவ உண்மைகளை நாம் ஆரோக்கியமாக ஆனந்தமாக கை கொண்டு நமது வாழ்க்கையை ஆரோக்கியமாக்குவோம் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பகிர்ந்து கொள்வது JAIKAPEESHA பெருமை அடைகிறது. அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம்.